வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. விரைவில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பு. போலீசார் சட்டத்தை கையில் எடுத்து செயற்படுகின்றனர் என சுமந்திரன் குற்றச்சாட்டு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் நேற்றைய தினம் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாட்டின் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தினார். தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்பதுடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலைமாற்றம் அடைய செய்வதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம். அதேவேளை நாம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக நேர்மைத்தன்மை வாய்ந்ததும் பொறுப்பு கூறத்தக்கதுமான ஆட்சி நிர்வாக முறைமை ஒன்றை நாட்டில் கட்டியெழுப்புவதற்கு உத்தேசித்துள்ளோம். அதன் பிரகாரம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்படுவதுடன் அவை சுயாதீனமானதும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்களுக்கு முரண்பாடற்ற தீர்வு கிடைக்கும் வரையில் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
Uh, this government would demonstrate uh, a new beginning through this budget. So when we look upon this budget, the test, Honorable Deputy Speaker, is whether there is significant departure on key issues facing the Tamil people of the Northeast, since we represent uh, the, the Tamil people of the Northeast, a key departure from key issues that have made us oppose previous governments. I mean, that's not rocket science. That's the key test that we would apply when we look at this budget.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படாததன் காரணமாகவே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக இந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. எவ்வாறிருப்பினும் விரைவில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அதற்கான விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் நாட்டிலுள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கே முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர்கள் தொடர்பில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமெனில் அதனை தவிர்க்க முடியாது. மாறாக இந்த சட்டம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்ட பின்னரும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதன் பிரதிபலன் இவ்வாறு இருக்காது. எனவே நடைமுறையில் உள்ள சட்டத்துக்கு அமையவே நாம் செயற்படுவோம். எவ்வாறிருப்பினும் விரைவில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் வரை பழைய சட்டங்கள் நடைமுறையில் இருக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீசார் பொய்க் கதைகளை அவிழ்த்துவிட்டு சட்டத்தை கையில் எடுத்து செயற்படுகின்றனர் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அவர் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக தனித்து போட்டியிடுவதென்றும் பின்னர் கூட்டாக ஆட்சியமைக்க முடியும் என்றும் பங்காளி கட்சிகளுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில்,
நீதவான் நீதிமன்றத்துக்கு வளாகத்துக்குள்ளே சுட்டுக் கொல்லப்படுகிற சம்பவங்கள் இதற்கு முன்னர் நடந்திருப்பது. ஆனால் இதுதான் இதுதான் முதல் தடவையாக ஒரு எதிரி கூட்டிலே இருக்கிறவரை நீதிமன்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிற போது சுடப்பட்டதாக காணப்படுகிறது. பாதாள குழுக்கள் நாட்டிலே இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த பாதாள குழுக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக கைகூலிகளாக அவர்கள் பணம் கொடுக்கப்பட்ட கொன்றாட்டுக்காரர்களாக கொலை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் பெற்றவர்களாக இதனை செய்து வருவது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது திடீரென்று இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருப்பது மிகவும் ஒரு பயத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருப்பது. வேண்டுமென்றே இப்படி ஒரு நிலைமையை நாட்டிலே உருவாக்குகிறார்களா என்ற கேள்வி கூட எழுகிறது. ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளலாமோ எனக்கு தெரியாது. ஆனால் பாதாள குழுக்களுடைய செயற்பாடுகள் அவர்களை கையாளுகிறவர்கள் மூலமாக அதிகரித்திருக்கிறது. அது உடனடியாக அடக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு பாரிய பொறுப்பிருக்கிறது. இப்படியான செய்கைகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டியதும் இதற்கு பொறுப்பானவர்களை நீதிமன்றம் மூலம் முன்பாக நிறுத்த வேண்டும் என்பது. இதோடு இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். மித்தனியவிலே சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் ஒரு பக்கம் இருக்க, கொட்டாஞ்சேனையிலே வர்த்தகர் ஒருவரை சுட்டுக் கொன்றவர்கள் என்பவர்கள் என்ற இருவரை மக்கள் மடக்கி பிடித்து போலீசாருக்கு ஒப்படைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு உயிரோடு இருந்த அந்த கொலையாளிகளை போலீசார் ஆயுதம் அவர்கள் ஒளித்து வைத்திருக்கிற இடத்தை காண்பிக்க கொண்டு போகிறார்கள் என்று கொண்டு போய் அங்கே இந்தியாவிலே சொல்வார்கள் என்கவுண்டர் கில்லிங் என்று, அதுபோல அவர்கள் உட்கார்ந்து பார்க்க நினைத்தார்களாம், இவர்கள் சுட்டுக் கொன்றார்களாம் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரே கதையை போலீசார் சொல்லுகிறார்கள். இது சம்பந்தமாக தற்போதைய ஜனாதிபதி சென்ற ஆட்சி காலத்திலே எதிர்கட்சியிலே அமர்ந்த போது நக்கலாக இதனை பேசியிருக்கிறார். என்ன எல்லா தடவையும் இதே மாதிரி தான் கதை வருவது அவரே கேட்டிருக்கார். அப்படி அப்படி என்ன போலீசார் வேண்டுமென்றே செய்கிற செயல் என்பது வேண்டுமென்றே தாங்கள் செய்கிறோம் என்பதும் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை போல செய்கிறார்கள். ஆகவே இது மிக மிக மோசமான ஒரு செயல். குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். போலீசார் சட்டத்தை கையிலே எடுத்து மக்களுக்கும் தெரிகிற வகையிலே வேண்டுமென்றே நாங்கள் இப்படித்தான் செய்வோம் என்று பொய்க்கதைகளை அவிட்டு விட்டு செயற்படுவது அதுதான் தேசிய பாதுகாப்பு கூட ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற விடயமாக அமைந்திருக்கிறது.
பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு வருவாய் பெறக்கூடிய சுய தொழில்களை உருவாக்கி கொடுக்க புதிய திட்டங்களை அரசாங்கம் அமுல்படுத்த வேண்டும் என தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கே எஸ் குகதாசன் சபையில் வலியுறுத்தினார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
இலங்கை குடித்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை கொண்ட பெண்கள் மற்றும் சிறார்களுக்கு பொறுப்பான அமைச்சுக்கு கடந்த நிதியாண்டில் இருபது பில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிதியாண்டில் அது பதினைந்து பில்லியனாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் பெருந்தொகையான பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. குறிப்பாக வடக்கு கிழக்கில் தொண்ணூற்றி இரண்டாயிரம் பெண்கள் குடும்ப தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. இவர்களுக்கு நிலையான வருமான வழிமுறைகள் இல்லை. இதனால் இக்குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளது எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கு வருவாய் பெறக்கூடிய சுயதொழிலை உருவாக்கி கொடுக்கும் பொருட்டாக இந்த அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு பன்மடங்கு அதிகரிக்கப்பட வேண்டும்.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கடற்தொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதாலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றனர் எனவும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றதெனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நேற்றைய தினம் இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் சத்யஞ்சல் பாண்டே கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள கடற்தொழில் அமைச்சுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், கலாச்சார மற்றும் பொருளாதார உறவுகள் பற்றியும் மீனவர்கள் பிரச்சினைகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இலங்கை கடற்பரப்புக்குள் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பற்றியும் அவதானம் செலுத்தப்பட்டது. மீனவர் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியிலேயே அணுக வேண்டும் என இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் கூறும்போது சம்பவ தினத்தன்று இந்திய மீனவர்கள் கடற்படையினரை அச்சுறுத்தும் விதத்தில் நடந்து கொண்டதாலேயே அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளதென சுட்டிக்காட்டினார். அதேபோல பெரும்பாலான மீனவர்கள் கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்தால் திரும்பிச் செல்கின்றனர் எனவும் ஒரு சிலரே அத்துமீறுகின்றனர் எனவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். மேலும் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக அபிவிருத்திக்காக இந்தியா வழங்கி வரும் ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவித்த அமைச்சர் அவை தொடர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சமாதானம் என்பதன் அர்த்தம் உக்ரைன் சரணடைவதல்ல என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் இணைந்து நடாத்திய செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உக்ரைனின் பாதுகாப்பு குறித்த உத்தரவாதங்கள் அவசியம் எனவும் நானோ அல்லது அமெரிக்க ஜனாதிபதியோ பலவீனமான சமாதானத்தை விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர் அமெரிக்காவும் அதன் ஜனாதிபதியும் பிரான்சின் சிறந்த நண்பர்கள் என தெரிவித்துள்ளார். உக்ரைனை பாதுகாக்கும் விடயத்தில் ஐரோப்பா தனது பொறுப்பை நிறைவேற்றியுள்ளதென தெரிவித்துள்ள பிரான்ஸ் ஜனாதிபதி உக்ரைனின் பாதுகாப்பில் ஐரோப்பா நூற்றி இருபத்தி எட்டு பில்லியன் டொலர்களை முதலீடு செய்துள்ளது. ஏனென்றால் ஐரோப்பாவின் கூட்டு பாதுகாப்பின் முன்னணியில் உக்ரைன் உள்ளதென தெரிவித்துள்ளார். உக்ரைன் மக்களின் பெரும் துணிச்சலை நான் போற்றுகின்றேன், பாராட்டுகின்றேன் என தெரிவித்துள்ள அவர், வலிமை மிக்கவர்களின் விருப்பத்தை திணிக்கக்கூடிய, சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளை மீறக்கூடிய உலகில் வாழ்வதற்கு எவரும் விரும்பவில்லை என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இடையிலான நூற்றி எட்டாவது பொன்னணிகள் போர் என்று அழைக்கப்படும் மாபெரும் கிரிக்கெட் போட்டித் தொடர் எதிர்வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் முதலாம் திகதிகளில் யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இவ்வாண்டு பொன்னணிகள் போரின் வரலாற்றில் முதன்முறையாக மூன்று தின போட்டியாக இது நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நூற்றி எட்டாவது பொன்னணிகள் போர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை திருமகன், வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அதிபர் ருசிரா குலசிங்கம் ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
புனித பத்திரிசியார் கல்லூரியினுடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவின் ஒரு அங்கமாக நாங்கள் இந்த கிரிக்கெட் பிக் மேட்ச் என்கவுண்டரை விளையாடுகிறோம். நூற்றி எட்டு வருடங்கள் இதோடு முதல் முறையாக நாங்கள் த்ரீ டேஸ் மேட்சஸாக இதை விளையாட இருக்கிறோம். சந்தோஷத்துக்குரிய விஷயம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற அனைவரையும் நான் கைகளை தட்டி வரவேற்று எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் ஏற்கனவே நீங்கள் அறிந்து கொண்டது போல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பிப்ரவரி அண்ட் மார்ச் ஃபர்ஸ்ட் இந்த த்ரீ டேஸும், அதாவது வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளிலே இந்த மேட்சஸ் நடக்க இருக்கிறது. அதுக்கு பிறகு வர்ற கிழமை எட்டாம் தேதி சனிக்கிழமை ஒன் டே மேட்ச் இருக்கிறது, Rajar Kadirgamar challenge trophy.
uh, especially as it's their hundred seventy-fifth anniversary and they have big plans and they have made a lot of arrangements. And so we are very thankful and grateful that they have invited us for the all forms of cricket to come here and to enjoy their hospitality as they serve as hosts. So I wish all the boys the best, and just as we heard, we play, we hope that they will play their best, and uh, that everybody who comes, whether they are past students or well-wishers of both schools, the staff, the parents, and the present students will have a time where they can enjoy the time that they spend here, the, the ga- games of cricket, and that the strength, it will strengthen the ties between the two schools.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. விரைவில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பு. போலீசார் சட்டத்தை கையில் எடுத்து செயற்படுகின்றனர் என சுமந்திரன் குற்றச்சாட்டு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.